மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் முருங்கைக்கீரை பொரியல். ரொம்ப சிம்பிளாக ஆடி மாதம்னாலே நமக்கு நிறைய வேலை இருக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரை பொரியல் பார்த்தீங்கன்னா வித்தின் 10 நிமிஷத்தில் சட்டுன்னு பண்ணக்கூடிய சீக்கிரமாக குக் ஆகக்கூடிய ஒரு முருங்கைக்கீரையை தான் நம்ம வந்து முருங்கைக்கீரை பொரியலை தான் இப்போ செஞ்சு காட்ட போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு கட்டு முருங்கைக்கீரை எடுத்திருக்கோம். ஸோ அரைச்சி எடுக்க வேண்டிய மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீரகம், காஞ்ச மிளகாய் ஒரு 2-3 எடுத்திருக்கோம், 2-3 பத்தை தேங்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் வேர்க்கடலை. ஸோ இது எல்லாமே சேர்த்து வெங்காயம் இது எல்லாமே சேர்த்து நம்ம ஒரு கோஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா டக்குன்னு ரெடி ஆகிடும். முருங்கைக்கீரை ஒரு கட்டை போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு ஸோ அப்படியே தாளித்து விட வேண்டியதுதான். அவ்வளோ சிம்பிளான மெத்தடு. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலை போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டோம். ஸோ முருங்கைக்கீரையை நல்லா பொடி கொழுந்து கீரையாக இருக்குது. நம்ம அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை புழிஞ்சு எடுத்துகிட்டு வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தாளித்த இதில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்க்குறோம். அதை சேர்த்துட்டு நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், அப்படியே அதில் கீரையையும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு சாட்டோ மட்டும் கொஞ்சம் வதக்கிட்டு, அதாவது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து மூடி போட்டு வச்சிடணும். அவ்வளவுதாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடு. அவ்வளோ டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ ஆடி மாதம் வந்துருச்சு. இதில் கூழுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொரியல் செய்யலாம். ஸோ இதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் கீரை பொரியல் வந்து இந்த முறையில் செஞ்சு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். ஸோ இங்கே இடத்துல கொஞ்சம் தேவையான அளவுக்கு அந்த கீரை வந்து க்ரீனிஷாகவே கலர் இருக்கணும் அப்படின்னா நல்லா கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கும் போது இன்னும் நல்லா க்ரீனிஷாக இருக்கும். தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நம்ம வந்து இப்போது மூடி போட்டு குக் பண்ணுறோம். ஸோ சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் பார்த்துட்டு நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுங்களுக்குமே இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஸோ வேறு ஏதாவது முறையில் நீங்கள் நான் இப்படியும் செய்வேன் முருங்கைக்கீரை பொரியல் அப்படின்ட்டு நீங்கள் என்னோட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து சேனலுக்கு போஸ்ட்டும் பண்ணலாம். நான் அதை வந்து நம்ம இந்த சேனல்லையும் நம்ம வந்து அப்லோட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.